அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தின் பெருமைகளைத்தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கார்த்திகை மாதம் பொதுவாக கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியும் கார்காலம் ஆகும். கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் கார்த்திகை மாதத்தில் திருமணம் செய்வது மிகவும் விசேஷமாகும். எனவே இந்து சாஸ்திரம் கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்றே அழைக்கிறது. கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை பெறலாம். கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹத்தி முதலான கொடுமையான தோஷங்களிலிருந்து விடுபடுவார்கள். கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் முதலானவைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள் என்று பத்ம புராணம் கூறுகிறது. பெருமானுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் உகந்தவைகளாகும். ஒன்று விசாக நட்சத்திரம், மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகையும் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம் ஆயிற்று விசாக நட்சத்திரத்தோடு. கார்த்திகை தினங்களில் பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாட்டிற்கேற்ற ஒன்றாகும். கார்த்திகை தீப திருநாளன்று தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுவது மிகச் சிறந்தது. மேலும் கார்த்திகை பௌர்ணமி அன்று பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருகிறது. அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள் பாலிக்கின்றனர். கார்த்திகை, திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதங்களிலிருந்து வழிபட வேண்டும் என்று இந்து சாஸ்திரம் கூறுகிறது. அதுவும் கார்த்திகை மாதத்தில் இவ்விரு நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பு. கார்த்திகை மாதத்தில் அவரவர் இல்லத்திலும் ஆலயங்களுக்கு சென்றும் விளக்கு ஏற்றி வழிபடுவது சகல மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாவதாக வரும் நாளில் கார்த்திகை விரதம் கொண்டாடுவது சிறப்பு. கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை இல்லாதோருக்கு குழந்தை பாக்கியம் அருளச் செய்வார் முருகப்பெருமான். கார்த்திகை பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பிக்கப்படுகிறது. திருவண்ணாமலையை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வருகிறார்களாம். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வருகிறார்கள். மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் கார்த்திகை மாத பௌர்ணமியன்று வலம் வந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாளான துவாதசியில் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணம் சொல்கிறது. கார்த்திகை மாத ஏகாதசி அன்று மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியதால் உள்ள துளசி மாடத்தில் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜித்து துளசி கல்யாணம் செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியுடன் கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுவது சிறந்தது. அந்த நாளில் முருகன் சந்நிதியில் தீபங்கள் ஏற்றி வழிபட சகல பாக்கியங்களையும் பெறலாம். கார்த்திகையில் சோமவார விரதம் இருப்பது பாவங்களை விரட்டும். கார்த்திகை மாத தீபத் திருநாளன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் தீரா கடன் தொல்லை நீங்கும். கார்த்திகையில் மகாவிஷ்ணுவின் சந்நிதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையை பாராயணம் செய்தால் சகல பாவங்கள் நீங்குவதுடன் புண்ணியங்களும் நம்மை வந்து சேரும். மேலும் கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களிலும் அதிகாலையில் நீராடி சிவவிஷ்ணு பூஜைகள் மற்றும் தீபதானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் விளக்குகின்றன. கார்த்திகை மாதத்தில் வரும் ஏகாதசிக்கு ரமா ஏகாதசி என்று பெயர். ர என்றால் நெருப்பு, மா என்றால் தாய், அதாவது ஒளி பொருந்திய ஏகாதசி என்ற பொருள். கார்த்திகை மாதத்தில் வரும் ஏகாதசி அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி பதினோரு முறை வலம் வந்து வணங்குவதினால் தாயின் அன்பு போல பெருமாளின் அருள் கடாட்சம் பெருகி வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம், மன நிம்மதி அதிகரிக்கும். மேலும் கார்த்திகை மாத பௌர்ணமியில் சந்திரன் ரிஷப ராசியில் முழுமையாக இருப்பதால் அன்று ஆறுகள், ஏரிகள், குளங்களில் உள்ள நீர் தெய்வீக ஆற்றல் பெறுகிறது. அப்போது செய்யும் ஸ்நானம் எல்லா தீமைகளையும் பாவங்களையும் அழித்து விடுமாம். கார்த்திகை மாதத்தில்தான் தர்மசாஸ்தாவாகிய ஐயப்பனுக்கு ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொள்வார்கள். கார்த்திகை திருநாளன்று நெல் பொரியை நைவேத்தியமாக படைத்தால் சிவனருள் கிடைத்து சகல பாவங்களும் தோஷங்களும் நம்மை விட்டு விலகும் என்பது ஐதீகம். அன்பர்களே, கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை அறிந்து கொண்டோம். நம்மால் முடிந்த பூஜைகளையும் விரதங்களையும் சிறப்பாக செய்து இறைவனின் அருளுக்கு பாத்திரமாகி வாழ்வில் உள்ள இருள் அகன்று மன நிம்மதி பெறுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.